அனைவருக்கும் வணக்கம். அன்பிற்கினிய சதய நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு குடும்பத்தில் அரசு துறை சார்ந்தவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அரசியல்வாதி தொடர்புகள் இருக்கும். அரசு ஊழியர்களாக இருக்க வாய்ப்பு உண்டு. அரசு சன்மானம் பெறுபவர்கள் வீட்டில் இருப்பார்கள். அதே சமயத்தில் உங்களுக்கு தாரதோஷம் ஏற்படலாம். உங்கள் வம்சத்தில் இருதார தோஷம் உள்ளவர்கள் இருப்பார்கள். இளமையில் கணவனை இழந்தவர்கள், மனைவியை இழந்தவர்கள் இருப்பார்கள். கூடுமானவரை உங்கள் குடும்பத்தில் சாமியாடிகள், பூசாரிகள், கோவில்களில் பூசை வைக்க வாய்ப்புள்ளவர்கள், ஜோதிடர்கள், மை மந்திரம் சம்பந்தப்பட்டவர்கள் இருப்பதற்கான வாய்ப்புகளாம் உண்டு. ஆகவே இவர்கள் சற்று ருசி பிரியவர்கள். மாமிச உணவை உண்பதற்கு நினைப்பார்கள். கூடுமானவரை நாக்குக்கு அடிமையாக இருந்தால், ருசிகளை தவிர்த்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம். சிலருக்கு மறைமுக பெண்கள் தொடர்பு இருக்கலாம். தேவையில்லாமல் பெண்களால் அவப்பெயரும் ஏற்படும், ஆண்களாலும் அவப்பெயர் ஏற்படும். எதிலும் கவனமுடன் செயல்படுவது மிகவும் நல்லது. அடிக்கடி ஜீவ சமாதிகள், சித்தர்கள் சமாதிகள், சித்தர்கள் ஜீவ பீடங்கள், சிவாலயங்களுக்கு சென்று வருவது நலம். உங்களுடைய நட்சத்திரமே சிவனை குறிக்கக்கூடிய நட்சத்திரம் என்பதால் அடிக்கடி சிவாலயங்கள் சென்று வந்தால் வாழ்க்கையில் முன்னேறலாம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.